இந்த இடத்துல நல்லா நான் அந்த ஹதீஸ்ல நம்ம ஆய்வு செய்து பார்க்கிறோம். ஒருத்தனுடைய துன்பத்தை அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீக்குவதுல ஒரு அவங்க காட்டிய முயற்சி. இன்னைக்கு நீங்க அரசியல்வாதிகள் போய் பாருங்களேன், ஒரு தேவைன்னு சொல்லிட்டு பாருங்களேன், உங்களை அந்த நேரத்துல மட்டும்தான் ஒரு செகண்ட் மட்டும்தான் ஞாபகம் வச்சிருப்பான். அப்புறம் நீங்க அங்க போன உடனே விடு அப்படின்னு சொல்லி சொல்லிடுவான். அந்த இது என்னது, அது இப்படி வாங்குறான்னு உள்ளது என்னது, அது மனு, மனு தானே, ஆஹ் என்னது கோரிக்கை மனு, வாயில மண்ணள்ளி போட்ட மனு. அந்த மனுவை வாங்கி என்ன செய்வான் தெரியுமா? அப்படியே பத்திரம் பண்ட பண்டல் பண்டலா வச்சுருந்தா இப்ப நடத்துறேன் பாருன்னு சொல்லிட்டு போடு போடுப்பா, இந்த ஒரு சோப்பா இது. இந்த என்ன ஒரு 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 அரசியல்வாதி எப்படி இருக்கணும்? அல்லாஹ்வின் ஈடு இணை இல்லாத அன்பும் அவனுடைய கருணையும் உண்டாவதாக. பரவாயில்ல, அடமலையிலையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய தேர்ந்தெடுப்பின்படி அல்லாஹு தாலா நம்மை எல்லாம் புனிதமான பத்ருடைய தொழுகைக்காக ஒன்று சேர்த்திருக்கிறார். அல்லாஹு தாலா இந்த உலகத்தின் வாழ்க்கையில சில பேருக்கு மட்டும்தான் தன்னுடைய அருளை தருகிறான். மறுமை நாளில் அல்லாஹு தாலா யாரை ஆசீர்வதித்திருக்கிறானோ, யாரின் மீது பரக்கத் செய்திருக்கிறானோ அந்த மக்களை தவிர மற்ற எல்லா மாக்களும் தொழுகையினுடைய அந்தஸ்தை தெரியாத முட்டாள்களாக, அதனுடைய பலாபலன்களையும் அதனுடைய சவாபுகளையும் நாங்கள் கண்ணில் பார்க்கவில்லை, அதனால் அதை பற்றி எங்களுக்கு தெரியாதுன்றது மாதிரி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் வாழ்ந்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் மோமினின்கள், அல்லாவை நம்பிய மக்கள் எவ்வளோ பெரிய பாரதூரமான கஷ்டங்களில் ஆட்பட்டிருந்தாலும், காலச்சூழல்கள் அவர்களுக்கு பெரிய அளவுக்கு சோதித்தாலும், அல்லாவை படைத்தவனை அவனுடைய தொழுகையை மறக்காதிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையைத்தான் அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள் சகோதரர்களே. அந்த மாதிரி அல்லாவினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அற்புதமான மக்களை பற்றி தான் கடந்த சில வாரங்களாக நாம் பார்த்து வருகிறோம். அந்த ஒரு அடிப்படையில் செய்தனா ஜாபிர் ரலியல்லாஹு அவர்களுடைய உள்ளத்தை உருக்கக்கூடிய அந்த வரலாறைத்தான் அல்ஹம்துலில்லாஹ் கடந்த ரெண்டு வாரங்களாக நாம் பார்த்து வருகிறோம். அவருடைய தந்தை ஒரு தியாகி என்றால் அவருடைய பிள்ளை அதைவிட தியாகி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கிட்டத்தட்ட பதினாறு போர்களில் கலந்து கொண்டாங்களாம். பதினேழு போர்கள். ஜாபிர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜீவிய காலத்திலேயே பதினேழு போர்களில் கலந்து கொண்டாங்களாம். அவங்க சொல்றாங்க, நான் ரெண்டு போர்களில் கலந்திருப்பேன், உஹது பத்ர்லையும் கலந்திருப்பேன். அப்ப என்னுடைய தந்தையார் வேண்டான்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் ரொம்ப சின்ன பிள்ளையா இருந்ததுனால, அவங்க என் மீது ரொம்ப அதிகப்படியான பாசம் வைத்திருந்ததுனாலையும், சின்ன சின்ன குட்டி குட்டி பிள்ளைங்க இருக்குது அப்படின்றதுனாலையும், என்னுடைய தந்தையார் மறுத்ததுனால தான் பத்ரும் உஹதும் எனக்கு தப்பிவிட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எவ்வளவு பெரிய இது பாருங்க. அதுக்கு பிறகு தந்தையினுடைய மரணம் உங்களுக்கு நான் சொன்னேன். கண்டந்துண்டமாக படுபாவிகள் வெட்டி அவர்களை சீர்குலைத்து அந்த கண்டந்துண்டங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு ஜனாசா தொழுவிக்கப்படக்கூடிய நேரத்தில் என் தந்தையை பார்க்க வேண்டும் என்று விடாப்பிடியாக நின்ற ஜாபிர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஹஜரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சரி அவரை விடுங்க, அவர் பார்க்கட்டும், அவர் பார்க்காம வேற யார் தான் பார்க்க போறாங்கன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்தாங்க. தந்தையினுடைய இரத்த திவலைகள் படிந்திருந்த அந்த மனித சதைக்குள்ளே புகுந்து கொண்டு அடி அடி முகத்துல இது அந்த முகத்தோடு முகத்தை புதைத்து அழுது என்ன செய்தார், ஆர்ப்பரித்தார். அதற்கு பிறகு தந்தை எங்கே இருக்கிறார்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று தந்தையின் ஞாபகத்தோடே இருக்கக்கூடிய அவரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேற்றினார்கள். அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடக்குது. ஏன்னா இந்த மரணம் வந்து சாதாரணமான மரணம் கிடையாது. பொதுவாக நீங்க நல்லா பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு சாவு வீட்டில், அதாவது இந்துக்கள் சொல்ற மாதிரி சாவு வீடு, நம்முடைய பாணியில வந்து ஜனாசா வீடு, இந்த ஜனாசா வீட்டில் அழுகிற அந்த டெசிபிளை வச்சே அந்த ஜனாசாவை நீங்க புரிஞ்சுக்கலாம். பெண்கள் பெரும் குரல் எடுத்து ஓன்னு சொல்லி சில இடங்கள்ல கதறுவாங்க. நம்ம போய் எவ்வளவு தடுத்தாலும் அது கட்டுக்கு அடங்காம போய்கிட்டே இருக்கும். பெருங்குரல் எடுத்து அழுகுவாங்க. அப்ப நீங்க புரிஞ்சுக்கறலாம், அது ஒரு இளமை ஜனாசா, அதாவது இள வயது ஜனாசா, வாழ வேண்டிய பருவம், அவர் இறந்து போயிட்டாருன்னு நம்ம புரிஞ்சுக்கிறலாம். பெருசா ஒன்றும் சத்தங்கள் பெருசா இருக்காது, ஒன்று ரெண்டு ஒன்றும் அவ்வளோதான். அந்த மாதிரி ஜனாசாவை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அப்ப புரிஞ்சுக்கிறலாம், நல்லா வாழ்ந்து முடிச்சுட்டு வயசான காலகட்டத்தில் போய் சேர்ந்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. ஆனா குரல் எடுத்து அழுகாதீங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு சேர்ந்து அழுவார். அது எந்த ஜனாசான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆக்சிடென்ட்ல இறந்து போன ஜனாசா. அது உண்மையிலேயே எல்லாருடைய மனதையும் உரிக்கிறோம். இங்க முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா அழுகுறாங்க, அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்துல்லாவுடைய மரணத்துல, ஜாபிர் இப்னு ஹஸரத் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹுடைய மரணத்துல அழுது கொண்டே இருக்கிறாங்க ரசூலுல்லாஹ். திடீரென அந்த அமைதியான அழுகைக்கு மத்தியில பெரும் குரல் எடுத்து ஓ என்ற ஒப்பாரி, ஓ என்ற ஒப்பாரி. அந்த ஒப்பாரி எங்கிருந்து வருகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. பார்த்தா அவங்களுடைய சகோதரி. எப்படி இருக்கும், ஏதாவது ஒரு பெண்ணுக்கு பெண்களுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து தாங்க முடியறதில்லை. அதிலும் குறிப்பாக தான் கூட பிறந்த அண்ணனுக்கோ தன்னை பெற்றெடுத்த தந்தைக்கோ அல்லது தன்னுடைய கணவருக்கோ தன் பிள்ளைக்கோ அப்படின்னும் போது பெண்கள் பலகீனப்பட்டதுனால அவங்களுக்கு வந்து அந்த கட்டுப்பாடெல்லாம் என்ன செய்யாது, சில நேரத்தில் தெரியாது. அவங்களையும் அறியாம பெருங்குரல் எடுத்து என்ன செய்யறாங்க, ஓடு சொல்லி கத்துறாங்க. அப்பதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சத்தம் எங்கிருந்து வருகிறதுன்னு கேட்டார். யா ரசூலல்லாஹ், அவருடைய தங்கை அல்லது அக்காவா இருக்கலாம்னு நினைக்கிறேன், தங்கையா தான் இருக்கும், தங்கை அழுகிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதுகிட்டே சொல்றாங்க, நீ அழுதாலும் நீ அழாவிட்டாலும், அவரை பார்த்து சொல்றாங்க, அந்த அம்மாவை பார்த்து சொல்றாங்க, நீ அழுதாலும் நீ அழாவிட்டாலும் ஹசரத் அப்துல்லாவுடைய அந்த ஜனாசாவில் ஆயிரக்கணக்கான மலக்குகள் கலந்து கொண்டு அவர் மீது துளி வெயில் படாதவாறு நிழலிடுகிறார்கள். அவர் புதைக்கப்படும் வரைக்கும் அவருக்கு அந்த கண்ணியம் தரப்பட்டு கொண்டே இருக்கும் என்று சொன்னார். நீ அழுகை நிறுத்து அப்படின்னு சொல்லலை, சொல்லியிருப்பாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய பாணி வந்து அப்படிதான் கேட்டாங்க. சொல்றாங்க, நீ அழுதாலும் நீ அழாவிட்டாலும் ஹசரத் அப்துல்லாவுடைய அந்த ஜனாசாவில் மலக்குகள் கலந்து கொண்டு அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக துளி கூட அவர் மீது வெயில் பட்டுவிடக்கூடாது என்பதற்காக ரெக்கைகளை வைத்து என்ன செய்யறாங்க, அவருக்கு கண்ணியம் அளிக்கக்கூடிய விதத்தில் நிழல் தருகிறார்கள். அவர் புதைக்கப்படும் வரைக்கும் இதுதான் நடக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த குடும்பத்துடைய தியாகம் அந்த அளவுக்கு இருக்கிறது. அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு போன வாரமே நிகழ்ச்சியா சொன்னேன், எவ்வளோ பெரிய பாக்கியத்தை கொடுத்தான் தெரியுமா? அல்லாஹ் அக்பர். சாதாரணமான பாக்கியமா அது? சாதாரணமான பாக்கியமா அது? எவ்வளோ பெரிய பாக்கியம். அல்லாஹ்விடத்தில் அமர்ந்து கொண்டு அரிசில ஒரு அவ அவனுடைய கைப்பிடியில அமர்ந்து கொண்டு பேசக்கூடிய அளவுக்கும் அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய அளவுக்கும் அவ்வளோ பெரிய பாக்கியத்தை ஒரு ஒரு ஷஹீதுக்கு, ஒரு முஜாஹிதுக்கு அல்லாஹ் தந்தான். சகோதரர்களே, இங்கே என்ன நடக்கிறது? அவருடைய மரணத்திற்கு பிறகு உழுக்கப்படுகிறார். அல்லாஹ் அக்பர். அப்துல்லாவுடைய மரணத்திற்கு பிறகு அவருடைய அருமையான மகனார் ஜாபிர் ரலியல்லாஹு, சோதனை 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 சோதனை. அல்லாஹ் அக்பர். இன்னைக்கு இந்த கிதாபப்பா அந்த விஷயத்தை நம்ம பார்க்கும்போது நமக்கு உண்மையிலேயே தூக்கமும் இல்லை, எனக்கு அப்படியே உழண்டுகிட்டே இருந்துச்சு மனசு. எவ்வளோ பெரிய சஹாபாக்கள், என்ன ஒரு மனது! ஏன் நம்மெல்லாம் வந்து ஒரு ஒரு வேளை சாப்பாடுக்கு ஒரு சரியான முறையில கவனிப்பு இல்லைண்டா என்னெல்லாம் நம்ம என்ன செய்யறோம், அல்லாஹ்வை நிந்திக்கிறோம், அப்படி இப்படின்லாம் நம்ம சொல்றோமே அப்படின்னு சொல்லிட்டு. அன்பிற்குரியவர்களே, ஜாபிர் ரலியல்லாஹு தொடர்ந்த சோதனை.
ஒன்பது சகோதரிகள், கடன்காரன் தொல்லை தாங்க முடியல. கடன் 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 கடன். ஏன்னா கடனே நிறைவேற்றுறேன்னு சொல்லி தந்தைகிட்ட வாதா கொடுத்துருக்குறாங்க. கடன் என்ன செய்வாங்க, என்ன செய்ய முடியும்? ஒரு பதினாறு பதினேழு வயசு பையனால என்ன செய்ய முடியும்? ஒரு பதினாறு பதினேழு வயசு என்ஜாய் பண்ற வயசு, அங்கனங்கன்னா ஓடி தெரிய தெரியக்கூடிய வயசு. அந்த வயசுல இவ்வளவு பெரிய ஒரு குடும்ப சுமையை எப்படி சுமப்பார் ஹசரத் ஜாபீர்? தாங்க முடியல, கடன்காரன் தொல்லை தாங்க முடியல. நச்சு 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 நச்சுன்னு டெய்லி வந்து கேட்டுக்கிட்டு கிடந்தாங்க, கொடுத்துடு கொடுத்துடுன்னு. அப்பதான் ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளோ பெரிய இது, அது பார்க்கும்போதே நமக்கு அழுக வந்துருச்சு. சொல்லுவாங்களாம், கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்க, என்னால் தாங்க முடியல, ஒம்பது சகோதரிகள், அவ்வளோ பேருக்கு நான் சாப்பாடு கொடுக்கணும், அவ்வளோ பேருக்கு நான் மராமத்து பார்க்கணும், எல்லாம் பண்ணணும், உங்களுடைய கடனை நான் கண்டிப்பாக கொடுத்துட்றேன், நான் சாகின்ற வரைக்கும் அந்த கடனை பற்றி உள்ள சிந்தனை தான் எனக்கு இருக்குது, உங்க கடனை நான் கொடுத்து விடுகிறேன், நான் எந்த காலத்திலும் உங்களை ஏமாற்ற மாட்டேன், கடனை கொடுத்துட்றேன். திரும்பவும் வந்து அடுத்த நாள் வந்து நச்சரிச்சு அப்படியே இது பண்ணும்போது அவங்க சொன்னாங்களாம், அல்லாவிற்காக கேட்கிறேன், அந்த கடனில் பாதியை நீங்கள் குறைத்து கொள்ளக்கூடாதான்னு சொல்லி கேட்டாங்களாம். எவ்வளவு துன்பத்தின் உச்சத்துல இருக்கும்போது ஒரு மனிதன் அந்த மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துவான். அந்த கடன்ல நீங்க கொஞ்சம் குறைச்சிக்க, பாதியில இல்லை, பாதி இல்லை, கொஞ்சம் குறைச்சிக்கிற கூடாதா, குறைச்சி தள்ளுபடி எனக்காக அந்த ஏழைக்காக செய்யுங்களேன்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அப்பவும் அந்த படுபாவிங்க செய்யறது இல்லை, அந்த பாவிங்க செய்யல, அதெல்லாம் குறைக்க முடியாது. ஏற்கனவே இவங்க இஸ்லாத்துல இருக்கிறதே பெரிய இதா நினைச்சுக்கிட்டு இருந்தானுவ, அதுல இப்படி ஒரு சலுகை கேட்கும் போது அவரை ஒரு இழிவான பொருளாக பார்த்து அதெல்லாம் குறைக்க முடியாது, உன் அப்பா வீட்டு காசா, அதெல்லாம் குறைக்க முடியாது, உன் தந்தை கேட்டாரு நாங்க கொடுத்தோம், நீ தானே தரணும், குறைக்கலாம் முடியாதுன்னு உடனே ஓடினாங்க அடைக்கலம் தேடி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல. அண்ணலே என் பெருமானே, யா ரசூலல்லாஹ், என்னால் மானத்தோடு வாழ முடியவில்லை, தினசரி என் வீட்டில் வந்து கத்து கத்துன்னு கத்துறான், என்ன செய்யறதுனே தெரியல, கொஞ்சம் குறைச்சிக்கோன்னு சொல்லி சொல்லிட்டேன், கொஞ்சம் குறைச்சிக்கோ, குறைச்சிட்டேன்னா எப்படியாவது நான், அதாவது மலையளவுக்கு கடன் இருக்கும்போது என்ன செய்யறதுனே தெரியாது, ஐயோ இப்படி இருக்குதே இப்படி இருக்குதே இப்படி இருக்குதேன்ட்டு நம்மளுக்கு அடுத்த ஸ்டெப்பு போக முடியாது. ஒரு பத்தாயிரம் ரூபால சரிப்பா இப்போ ஒரு இருபதாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபால ஐயாயிரம் ரூபா கொடு போதும் அப்படின்னும் போது ஐயாயிரம் ரூபா தானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முனைப்பு ஏற்படும். இந்த இடத்துல ஒண்ணுமே செய்யாம களிமண் மாதிரி அவங்க அத்தனை பேரும் ஒரே புடியா இல்லை நீ கொடுத்துதான் ஆகணும்னும் போது என்ன செய்வாங்க அவங்க? அண்ணல் அண்ணல் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல வந்தாங்க. வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் என்ன செய்வது என்று தெரியவில்லை, கழுத்தை நெரிக்கின்றன சோகங்களும் சோதனைகளும், நான் என்ன செய்வது என்று தெரியவில்லைன்னு உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தன்னால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு இல்லாம உதவி பண்ணாங்க. ஒரு ஒண்ணுக்காவாத ஒரு ஒட்டகம், அவர் வச்சிருக்கிற ஒட்டகம். ஏழைங்க என்ன செய்வாங்க, ஏழைங்க எப்படிப்பட்ட ஒட்டகத்தை வச்சிருப்பாங்க, ஏழைகளுடைய வீடுகளில் நிற்கக்கூடிய வாகனம்னா இப்போ உள்ள ஏழைகள்லாம் பெரிய பெரிய வண்டிலாம் வச்சிருக்கான். அன்னைக்கு ஒருத்தன் கஷ்டப்படுறேன்னு சொல்றான், ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா மொபைலை பார்த்தீங்கன்னு சொன்னா ஐபோனும் கஷ்டப்படுறேன், நான் இன்னல் படுறேன், துன்பப்படுறேன்னு வந்து சொல்றாரு. போனை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய அத்தா பெரிய போனும். அன்னைக்கு ஒருத்தர் முசாபிர் வந்திருக்காரு, இதெல்லாம் உண்மையா நடந்தது, சும்மா மிகைக்காக சொல்லலை. முசாபிர் தான் அவரு, பிச்சை எடுக்க தான் வந்திருக்கிறான். ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா பைக்கை பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருந்துச்சு எங்களுக்கு. நானும் மீரான் அசத்தும் பேசிக்கிட்டோம், பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பைக்ல வசூல் பண்றது எதுல, சூப்பர் பைக்ல. அது என்ன அளவோ பைக், அது என்ன பைக்குன்னு தெரியல எனக்கு, இப்போ உள்ள மாடல்லாம் தெரியாது நமக்கு. இந்த ஆக்டிவா இதை விட்டா வேற என்ன ஒரு பலாயும் தெரியாது எனக்கு. பைசோ கீசோன்னு இல்லாம சொல்றாங்களா, அதெல்லாம் புரியாது. அப்போ அன்பிற்குரியவர்களே, அந்த ஏழைகள் எப்படி இருந்தாங்க பாருங்க. ஒரு ஒண்ணுக்காவாத ஒட்டகம், வயது முதிர்ந்த ஒட்டகமா அல்லது வயது ரொம்பவும் குறைந்த ஒட்டகமான்னு தெரியல, ஹதீஸ்ல சரியான அறிவிப்புகள் இல்லை. மொத்தத்தில் லாய்க்கற்ற ஒட்டகம், அதை வச்சு அவர் காலம் தள்ளிக்கிட்டு இருந்தார். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வறுமை அவர்கிட்ட இருந்து எப்படியாவது தன் பங்குக்கு ஏதாவது ஒண்ணு செய்வோமே, ரசூலுடைய தாயுள்ளம் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, அந்த ஒட்டகத்தை எனக்கு கொடுத்துடு விலைக்கு அப்படின்றாங்க. விலைக்கா நான் சும்மாவே தந்துடுறேன், அது அந்த மாதிரி சூழ்நிலையில் தான் இருக்குது அந்த ஒட்டகம், அது உங்களுக்கு வேணுமான்னு சொல்லி கேட்கிறார். ஆமா வேணும், நான் என் ஒட்டகத்தை உனக்கு தரேன், நீ அந்த ஒட்டகத்தை எனக்கு கொடு அப்படின்னு சில பைசாக்களையும் நிறைய கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா அவர் என்ன செஞ்சாரு, அந்த ஒண்ணுக்காவாத ஒட்டகத்தை, நொண்டி ஒட்டகத்தை கொடுத்தார். அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கி கொடுத்து அதன் மூலமா கொஞ்சம் காசு கொடுத்தாங்க அவருக்கு. இப்படி சொல்லிக்கொண்டு இப்படி இப்படி நிறைய விஷயங்கள்ல ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் ரொம்ப அவருக்கு உதவி பண்ணாங்க. அப்புறம் கடன் தொல்லை தாங்க முடியல மக்கள்லாம். இந்த கடன் கடன்னு சொல்லி சில மக்கள் இடத்துல கமெண்ட்லாம் கேட்பாங்களா, ஐயோ அவ்வளோதான் சாவர மாதிரி வருது ஹசரத். தண்ணிக்கு ஒருத்தர் கமெண்ட் கொடுத்துருக்கிறாரு, அவர் சொல்றதை பார்த்தாலே பயங்கரமா இருந்துச்சு. இன்ச் பை இன்ச்சா அந்த தற்கொலையை வலியுறுத்துற மாதிரியே சொல்ற. அல்லாஹ் எனக்கு ரூஹை ஏன் தந்தான் என்று தெரியவில்லை, என் என்னை என்னை ஏன் வாழ வைக்கணும்னு தெரியல, அந்த கடன்றது இவ்வளோ மோசமானதான்றத அந்த கமெண்டுகள்லாம் பார்க்கும்போது தான் தெரியுது. நான் தற்கொலை செய்து கொள்ள போகிறேன், என்னுடைய உஸ்தாதான உங்கள்கிட்ட நான் சொல்லிக் கொள்றேன் அப்படி இப்படின்னு சொல்றான். எப்பா நீ யாருன்னே தெரியல, தயவு செய்து நம்பரை கொடுன்னு சொல்லி சொன்னேன். தயவு செய்து உன் நம்பரை கொடு, நீ கமெண்ட்லலாம் நீ பேச வேண்டாம், நீ நம்பரை கொடுத்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்போ அந்த அளவுக்கு கஷ்டங்களும் கடன்களும் ஒரு மனிதனை தான் இந்த உலகத்திற்கு வாழக்கூடாது, தான் இந்த உலகத்தில் வாழக்கூடாது என்ற கையறு நிலைக்கு தள்ளுகிறது அப்படின்றத சில மக்களின் மூலமா நம்ம பார்க்கிறோம். இங்க தாங்க முடியாத வேதனை. ஜாபிர் ரலியல்லாஹு கடன் கொடு கடன் வயப்பட்ட மக்களுக்கெல்லாம் அவர் தான் ஒரு ரோல் மாடல்னு நான் சொல்லுவேன். திரும்பவும் ஓடி வர்றார் ரசூலுல்லாஹ்ட்ட. ஏற்கனவே வந்துட்டு ஒரு சில உதவிகள் பெற்றார், திருப்பி போயிட்டார், திருப்பி வர்றார். ஒன்பது பிள்ளைகளை வச்சுட்டு என்ன செய்ய முடியும்? ஒரு பதினாறு பதினேழு வயசு பையன், இருபது வயசுக்குள்ள பையன் வந்தார். வந்த உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல நல்லா நான் அந்த ஹதீஸ்ல நம்ம ஆய்வு செய்து பார்க்கிறோம். ஒருத்தனுடைய துன்பத்தை அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீக்குவதுல ஒரு அவங்க காட்டிய முயற்சி. இன்னைக்கு நீங்க அரசியல்வாதிகள் போய் பாருங்களேன், ஒரு தேவைன்னு சொல்லிட்டு பாருங்களேன், உங்களை அந்த நேரத்துல மட்டும்தான் ஒரு செகண்ட் மட்டும்தான் ஞாபகம் வச்சிருப்பான். அப்புறம் நீங்க அங்க போன உடனே விடு அப்படின்னு சொல்லி சொல்லிடுவான். அந்த இது என்னது, அது இப்படி வாங்குறான்னு உள்ளது என்னது, அது மனு, மனு தானே, ஆஹ் என்னது கோரிக்கை மனு, வாயில மண்ணள்ளி போட்ட மனு. அந்த மனுவை வாங்கி என்ன செய்வான் தெரியுமா? அப்படியே பத்திரம் பண்ட பண்டல் பண்டலா வச்சுருந்தா இப்ப நடத்துறேன் பாருன்னு சொல்லிட்டு போடு போடுப்பா, இந்த ஒரு சோப்பா இது. இங்க என்ன ஒரு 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 அரசியல்வாதி எப்படி இருக்கணும், அவனுடைய உள்ளத்துல எந்த அளவுக்கு தாயன்பு இருக்கணும் அப்படின்றதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உதாரணம். அதாவது ஜாபிர் ரலியல்லாஹுடைய சம்பவங்கள் நான் வெளியிடங்கள்ல பயானாக செய்யும் போதும் கூட சிலாகித்து சொல்வேன். அப்போ அன்பிற்குரியவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த கடனையும் அவருடைய கஷ்டத்தையும் தீர்க்கக்கூடிய அந்த யோசனையிலேயே இருப்பாங்க. என்ன செஞ்சு அந்த பிள்ளைக்கு சரியா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, உன்கிட்ட என்ன இருக்குன்னு கேட்பாங்க. ஏதாவது ஒண்ணு உங்க ச தந்தையினுடைய விஷயமா ஏதாவது அவர் விட்டுட்டு போனது இருக்கான்னு உன்னை கொஞ்சோண்டு பேரிச்சம்பர தோட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்பா அப்படின்ற மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் அக்பர், கொஞ்சம் வச்சிருக்கிறியா தோட்டம்? ஆமா கொஞ்சம், ஆனா ஒண்ணுக்காவாது, அதுவும் சரியில்லை, கொஞ்சம் கொஞ்சம் பழம்தான் கிடைக்கும், அந்த தோட்டமும் சரியில்லை. அந்த குறைந்த பழங்களை கொண்டு நான் அந்த கடனை நிச்சயமாக நிவர்த்தி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுவார். குறைந்த அந்த இதை வச்சு நான் கண்டிப்பாக நிவர்த்தி செய்ய முடியாது யார் ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சரி, அந்த பழங்களை ஃபுல்லா பறி அப்படின்வாங்க. அந்த பழங்களை ஃபுல்லா பறி, பறிச்சு ஒரு பக்கமா ஒதுக்கி வை, நான் வர்றேன் அப்படின்னுவாங்க. நான் வர்றேன். அந்த பழங்களையா மட்டும் பேர அந்த பழங்களை ஒதுக்கி வச்சு அதுல கடனை தீக்கிறதுக்கா நீ போய் செய்றியா இல்லை நீ போய் செய் போ. அதே போல என்ன செய்வாருண்டா, போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க அதுல ஏதோ ஒண்ணு இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாருன்னா, ஒரு ரெண்டு ஆட்களை வச்சு பறிச்சாரா என்னமோ தெரியல, அவ்வளத்தையும் பறிச்சு எல்லாம் பாடம் பண்ணி ஒதுக்குப்புறமா அப்படி வச்சிருக்கிறார். கடனை தீக்கிறதுக்கு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு கடனை தீக்க போறேன்னு சொல்லி ஆட்களுக்கு சொல்லிட்டார்.
ஆட்களுக்கு என்ன செஞ்சிட்டாரு, சொல்லிட்டாரு. எதை வச்சு தீக்க போற? அந்த என் தோட்டம் இருக்குல்ல, எது அந்த இத்து போன தோட்டத்தை வச்சா தீக்க போற? சரி சரி, தீத்த தீத்த நல்லதான் தீத்த. ஒரு சஹாபி தான் சொன்னாங்க, ஒரு சஹாபி தான் சொன்னாங்க, அதை வச்சு தீக்க போறியா? ரசூல்லா சொன்னாங்களா? ஆமா ரசூல்லா சொன்னாங்க. ரசூலுல்லா சொன்னாங்கன்னு சொன்னா அதுல பரக்கத்து இருக்கிறது. ஒரு மூமியினுடைய உள்ளம் எப்படி இருக்குது பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்கன்னு சொன்னா அதுல பரக்கத்து இருக்கிறது, நீ ஒன்றும் கவலைப்படாத, ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரியே செய் அப்படின்னு அந்த சஹாபி சொன்னார். அதே போல ஒதுக்கி வச்சிருந்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாபிருடைய தோட்டத்திற்கு வந்தாங்க. தோட்டத்துக்கு வந்த பெருமானார் அப்படியே சுத்துனாங்க தோட்டத்தை, அந்த இடத்த அப்படியே வாக்கிங் போற மாதிரி சுத்துனாங்க. சுத்திட்டு அந்த இடத்துல வந்து அமர்ந்தாங்க. இந்த பேரித்த பல குவியல்கள் வைக்கப்பட்டிருக்கிறது அல்லவா, அதுல வந்து அமர்ந்தாங்க. அமர்ந்துட்டு இப்ப கூடு அந்த கடன்காரங்களுக்கு எல்லாம் அப்படின்னு சொன்னாங்க. கடன்காரர்களுக்கு வியாபாரம், அதாவது பொருளாக கொடுக்கப்பட்டது. உனக்கு எவ்வளவு தரணும், உனக்கு இவ்வளோ பேரிச்சம்பளத்தை எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டே இருக்காங்க. மாஷா அல்லாஹ், சஹீஹான ஹதீஸ் இது, சஹீஹான ஹதீஸ், புகாரி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் இது. கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. கொடுக்க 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 கடன் கூட்டம் அனைத்தும் தீர்ந்தது. சகோதரர்களே, எப்படி ஒரு வாழ்க்கை பாருங்க. அல்லாஹ்வின் மீது முழுமையாக சார்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய உள்ளமும் இந்த மாதிரி கடன், கஷ்டம், கவலை அப்படின்ற நேரத்துல அல்லாஹ்வை சார்ந்திருக்கும் போது அதிசயங்கள் நடப்பதை நிச்சயமாக, கண்டிப்பாக, சத்தியமாக உணர முடியும். அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் தஆலா நிகழ்த்தி காட்டினான். அவங்களுடைய துஆ பரக்கத்தின் மூலமாக நிகழ்த்தி காட்டினான். ஏன்னா துஆ செய்தாங்க, துஆ செய்து கொண்டே தான் அந்த இடத்துல சுத்தினாங்க. அந்த பேரித்த குவியல்களிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்திற்காக துஆ செய்தாங்க. கொடுக்க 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 கடனாளிகளும் தீர்ந்தது. அதற்கு பிறகு இவருடைய அந்த ஒன்பது மக்களுக்கும் அல்ஹம்துலில்லாஹ் வீட்டினுடைய தேவைகளையும் அதன் மூலமாக விற்று காசாக்கி அப்படி ஒரு சூழ்நிலை. இப்படி அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, ஹஸரத் ஜாபிர் ரலியல்லாஹுடைய அந்த காவிய சரித்திரத்தை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இதன் மூலமாக பல படிப்பினங்களை சமூகத்திற்கு நாம் தந்து கொண்டே இருக்கலாம். அப்படி அல்லாஹ் தஆலா இயம் சஸ்கும் கரஹுன் ஃபகத் கரஹ ஃபகத் கரஹ கர்ஹும் மிஸ்லி, அதாவது முன்னாடி வாழ்ந்தவர்களுக்கு ஏற்பட்ட காயத்தை போலத்தான் உங்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறது என்ற அந்த அல்லாஹுடைய தெய்வ வாக்கு உண்மையானதாக இருக்கிறது என்பதை இதன் மூலமாக நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அதனால் சோதனைகளை சாதனைகளாக மாற்றி அதை நினைத்து அல்ஹம்துலில்லாஹ் எதிர்நீச்சல் போட்டு வாழ பழக வேண்டும் என்பதுதான் இந்த ஆயத்தினுடைய தாத்பரியம். அல்லாஹ் நம்மையும் உங்களையும் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனிதர்களாக ஆக்கியருள்வானாக.